உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் அதியோகத்தை பற்றிய விளக்கங்களை காண்போம். சந்திரனுக்கு ஆறு, ஏழு, எட்டு ஆகிய இடங்களில் சுபகிரகங்கள் எனப்படும் புதன், குரு, சுக்கிரன் ஆகிய கிரகங்களில் ஒன்றோ இரண்டோ மூன்றோ இருந்தால் ஏற்படுவது அதியோகமாகும். இதை ஆதியோகம் என்றும் கூறுவதுண்டு. ஆறு, எட்டு ஆகிய இரண்டு அசுபஸ்தானங்கள் என்ற போதும் அவை இரண்டும் முறையே உபஜயம் பணபரஸ்தானங்களில் வருவதுடன் அந்த இடங்களில் சுபர்கள் நல்ல நிலையில் பழுதுபடாமல், அதாவது பகை நீசம் என்று இல்லாமல் இருந்தால் அதியோகம் கிடைக்கும். சந்திர அதியோக அடிப்படையில் அசுபஸ்தானங்களான ஆறு, எட்டாம் இடங்களில் மேற்படி மூன்று சுபகிரகங்கள் நல்ல நிலையில் உள்ளபோது சுபஸ்தானங்களாக மாறிவிடும். இது சந்திரனின் அடிப்படையிலானது என்பதால் லக்னத்துக்கு இது எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த அதியோகமானது மூன்று வகையில் காணக்கூடியதாக உள்ளது. சுப அதியோகம், பாப அதியோகம், சம அதியோகம் என்று காணலாம். மூன்று சுபகிரகங்களும் சந்திரனுக்கு எட்டாம் இடத்தில் இருக்குமானால் அது பாப அதியோகமாகும். சந்திரனுக்கு ஏழாம் இடத்தில் இருக்குமானால் அது சுப அதியோகமாகும். சந்திரனுக்கு ஆறாம் இடத்தில் இருக்குமானால் மூன்று கிரகங்களுமோ அல்லது ஆறு எட்டில் கலந்திருந்தாலோ அது சம அதியோகமாகும். ஆறு, ஏழு, எட்டு ஆகிய மூன்றிலும் தனித்தனியாக மூன்று கிரகங்கள் இருந்தாலும் அது சுப அதியோகமாகும். இது சற்று நுணுக்கமாகத்தான் காண வேண்டியுள்ளது. மூன்று அமைப்பிலுமே பலன்கள் சற்று மாறியே வருவதாக மூன்று நூல்கள் குறிப்பிடுகின்றன. மூன்றில் ஒரு கிரகமோ இரண்டு அல்லது மூன்று கிரகமோ ஏழில் இருந்தால் அதுவும் நட்பு, ஆட்சி, உச்சம் என்ற நிலையில் இருந்தால் சுப அதியோகம் மிக நல்ல முறையில் செயல்படும். எட்டில் இருந்தால் சுமாரான அளவில் செயல்படும். ஆறில் இருந்தால் ஓரளவு நல்ல அளவில் செயல்படும். மூன்று கிரகங்கள் சந்திரனுக்கு ஏழில் உள்ளபோது அதில் ஒன்றேனும் ஆட்சி உச்சத்தில் இருந்துவிட்டால் ராஜயோகத்துக்கு இணையான யோகத்தை அளித்துவிடக்கூடும். ஒன்று ஆட்சி உச்சத்தில் இருந்தாலோ, ஒன்று உச்சம், ஒன்று ஆட்சி என்று இருந்தாலோ அதியோக பலன் சிறப்பாக கிடைக்கும். யோகபங்க நிலைகள் இல்லாமல் இருப்பது அவசியமாகும். அதியோகம் இருந்தால் வாழ்க்கையில் உயர்வுகளை, சிறப்புகளை குறுநில மன்னர்கள், பிரபுக்கள், பல தொழில் மன்னர்கள் என்ற அளவில் அளித்து கௌரவம், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, அதிகார பதவி, கௌரவ பதவி, சொல்வாக்கு, நூதனமான வீடு, பணியாட்கள், வாகன வசதிகளுடன் நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தும்.
இந்த அதியோகம் உள்ளவர்களுக்கு நோய்கள் அவ்வளவு சீக்கிரம் ஏற்படாது. அவ்வாறு ஏற்படுமாயின் அசுப கிரகங்களின் பார்வை ஆறாம் பாவத்தை பார்க்கும் நேரங்களில் சில உபாதைகள் ஏற்பட்டு விலகும். இவர்களுக்கு நோய் பற்றிய அச்சங்கள் அவ்வளவாக உண்டாகாது. அச்சமயங்களில் யாரேனும் வந்து இவர்களுக்கு உதவி செய்யும் பாக்கியத்தை பெற்றிருப்பார்கள். யாருக்கு ஆறாம் பாவகம் சுபமாக வலிமை பெறுகிறதோ அவர்கள் வம்புகளுக்கு அஞ்சுவார்கள். யாரையும் கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருக்க மாட்டார்கள். அதே சமயத்தில் எதிரிகளும் இவர்களுக்கு நேரடியாக இருக்க மாட்டார்கள். ஏழாம் பாவகம் சுபமாக சுபமாக அமையப்பெறுமாயின் வியாபாரம் செய்வதில் கில்லாடிகளாக இருப்பார்கள். எந்த முதலீடும் இல்லாமல் ஒரு புறம் ஒரு பொருளை வாங்கி மறுபுறம் எளிமையாக விற்பனை செய்யும் திறமை பெற்றவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு அப்படிப்பட்ட நபர்கள் அடிக்கடி தொடர்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த யோகம் உள்ளவர்கள் உத்தியோகம் மற்றும் தொழிலில் சிறப்பாக அமையப்பெற்றவர்களாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் மேலும் உயர்வடையும் நபர்களாக இருப்பார்கள். சுபத்தன்மைகள் ஆறாம் பாவகத்துடன் ஏற்படும் பொழுது எதிரிகளுடன் மோதும் தன்மை ஏற்படாது. எதிரிகளுக்காக இறக்கப்படும் மனோபாவம் கொண்டவராக இருப்பார். ஆனால் இவர்கள் ஒருவரை விரோதமாக பார்த்துவிட்டால் அவர்களுக்கு பெரிய பாதிப்புகள் என்பது நிச்சயம். பொருளாதார தேவைகள் இவர்களுக்கு தானாகவே ஏற்பட்டு அதற்கு தேவையான விஷயங்கள் தானாகவே நடந்தேறும். இவர்களுக்கு ஆறாம் பாவகம், ஏழாம் பாவகம், எட்டாம் பாவகம் சுபத்தன்மையோடு இருப்பதால் அடுத்தவர்களுடன் போட்டி போடும் எண்ணங்கள் தோன்றவே தோன்றாது. மேலும் தனது வேலையை எவ்வளவு சிறப்பாக செய்ய முடியும் என்ற சிந்தனையை மேம்படுத்தி கொண்டே இருப்பார்கள். மற்றவர்களை பார்த்து பொறாமை கொள்ளும் அமைப்பும் இவர்களுக்கு அறவே இருக்காது. அதியோகத்திற்கான பரிகாரங்கள். சுபக்கிரகங்களான சந்திரன், புதன், வியாழன், சுக்கிரன் தொடர்பு கொள்வதால் ஏதேனும் ஒரு புதன் அல்லது வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் கும்பகோணம் அருகிலுள்ள கூத்தனூர் சரஸ்வதி கோயிலில் வழிபாடு செய்தல் நலம் பயக்கும். அது மட்டுமல்லாமல் இன்னொரு பரிகாரமாக படிக்கின்ற வயதில் பிள்ளைகளுக்கு எழுதும் பொருள், படிப்பிற்கான செலவுகளை ஏற்றுக்கொள்ளுதல் ஆகியவை ஆகியவைகளை செய்தால் உங்களுக்கு ஏதேனும் தோஷம் இருந்தாலும் விரைவாக விட்டுச் செல்லும். முப்பெரும் தேவியரின் அருள் பெறுவீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.